தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். தேவமாதாவின் வணக்க மாதம் மே ஐந்து. தேவமாதா தன்னை காணிக்கையாக சர்வேசுரனுக்கு ஒப்பு கொடுத்ததின் பேரில் பரிசுத்த கன்னி மரியாள் சிறுவயதில் தம்மை ஒப்பு கொடுத்தார்கள். தேவமாதா செய்ததானது சுகிர்ந்த பக்தி முயற்சிகளால் நிறைந்திருக்கிறதுமல்லாமல் சகல புண்ணியங்களுக்கும் மாதிரிகையாகவும் இருக்கிறது. அவர்கள் குழந்தையாயிருக்கும்போது இதோ அதிசயமான வர்த்தமானம் அவர்களிடத்தில் நடந்தது. அது என்னவென்றால், மூன்று வயதில் அவர்கள் சர்வேசனுடைய தேவாலயத்திற்கு சென்று தேவ ஊழியம் செய்வதற்கு தன்னை கொடுக்கப் போகிற வார்த்தைப்பாட்டையும் வேண்டிய வருத்தத்தையும் ஒரு பொருட்டாக எண்ணாமல் தன்னை சர்வேசனுக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும் என்ற காரணத்தினால் தேவ பக்தியினாலும் தூண்டப்பட்டு தாமதப்படாமல் தடங்கள் எல்லாவற்றையும் நீக்கி தான் நினைத்ததை நிறைவேற்ற துணிந்தார்கள். அப்படியே மூன்று வயதில் தேவமாதா தம்மை சர்வேசனுக்கு காணிக்கையாக ஒப்பு கொடுக்க துணிந்ததை பார்க்கும்போது தேவ கற்பனைகளை அனுசரிக்கிறதில் உங்களுள் சோம்பலும் தேவ சித்தத்தின்படி நடக்கிறதில் நீங்கள் செய்யும் தாமதமும் சர்வேசனுக்கு எவ்வளவு அருவருப்பாயிருக்கும் என்று அறிந்து ஆண்டவருக்கு உங்களை ஒப்பு கொடுக்கிறதற்கு நேரிடும் சகல விக்கினங்களையும் தவிர்க்கும்படியாக விவேகமுள்ள கன்னிமரியாயை பார்த்து வேண்டிக் கொள்வீர்களாக. ஜெபம். பரிசுத்த கன்னி மாமரியாயே, மூன்று வயதில் தேவாலயத்திற்கு சென்று சர்வேசனுக்கு உம்மை ஒப்பு கொடுத்தீரே. நான் உன்னை சிநேகித்து உமக்கு ஊழியம் செய்வதற்கு என்னை உமக்கு ஒப்பு கொடுக்க வேண்டுமென்ற ஆசையை ஏற்றுக்கொள்ளும். திவ்ய கன்னிகையே, சர்வேசுரனுக்கு பிறகு உம்மையன்றி எனக்கு வேறு தஞ்சமும் அடைக்கலமும் நம்பிக்கையும் இல்லை என அறிந்து இன்று முதல் எப்பொழுதும் என் தாயாகவும் என்னை இரட்சிக்கிறவர்களாகவும் நான் உம்மை தெரிந்து கொண்டு என்னை முழுவதும் உமக்கு ஒப்பு கொடுக்கின்றேன். என் மனது, புத்தி, நினைவு, கீரிகை, ஜீவியம் முதலானவைகளையும் என்னிடத்தில் உள்ள யாவையும் உமக்கு கையளிக்கின்றேன். நீர் ராக்கினியாக இருந்து என் ஆத்மத்தை நடத்தியருளும். இத்தினத்தில் அடிக்கடி சொல்ல வேண்டிய சுகிர்ந்த ஜெபமாவது: உம்முடைய தயவுமுள்ள திருக்கண்களை எங்கள் பேரில் திருப்பியருளும்.
ஐந்தாம் நாளில் செய்ய வேண்டிய நற்கிரிகையாவது இன்றைக்கு அல்லது இந்த மாதம் முதல் சனிக்கிழமையில் ஒரு சந்தியாயிருக்கிறது. புதுமை. என் தேசங்களிலும் எக்காலங்களிலும் தேவ மாதாவின் வேண்டுதலினால் மாபெரும் அற்புதங்களும் சுகிர்ந்த நன்மைகளும் நடந்து வருகின்றன என்பது நிச்சயம். இந்த பரமநாயகி பசாசின் தலையை மிதித்தவளும் பாவிகளுக்கு அடைக்கலமாய் இருக்கிறதினால் எக்காலத்திலும் அன்னையுடைய தயையை கொண்டு ஆரோகம் பாவிகள் தங்களுடைய அக்கிரம வழியை விட்டு தபசு செய்து புண்ணியவான்களானார்கள். ஆயினும் தேவ மாதாவின் மாசற்ற திருஹൃதய சபை வழியாக இந்த பரமராக்கினியின் தயையும் மகிமையும் இரக்கமும் தனிசோபையுடன் இந்நாட்களில் விளக்க சர்வேஸ்வரன் சித்தமானார் என்பதற்கு சந்தேகமில்லை. அது எவ்வாறெனில், ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டில் பாரிஸ் நகரில் ஜெயமாதா கோவிலில் விசாரணை குருவானவர் தம் அதிகாரத்துக்குட்பட்ட ஜனங்கள் தேவ பக்தி இல்லாமல் இருக்கிறதைக் கண்டு பாவிகளுக்கு அடைக்கலமாகிய தேவ மாதாவின் மாசற்ற ஹிருதயத்திற்கு தம்மையும் தமது விசாரணைக்குள் அடங்கிய ஜனங்களையும் ஒப்பு கொடுத்து இந்த பரமநாயகியின் மாசில்லாத திருஹൃதயத்தின் பெயரால் ஒரு சபையை ஏற்படுத்த விரும்பினார். இந்த சபையின் ஒழுக்கங்களையும் பிரமாணங்களையும் கட்டளைகளையும் பாரிஸ் நகர அதிமேற்றி ராணியாரின் அங்கீகாரத்திற்கு பின் இந்த சபை தொடங்கியது. சிறிது காலத்துக்கு பிறகு தம்மால் ஸ்தாபிக்கப்பட்ட சபையானது சர்வேசுரனுக்கும் தெய்வ மாதாவுக்கும் பிரியப்பட்டிருக்கிறதென்று குருவானவர் அற்புதமாக அறிந்து மரியாயின் மாசற்ற ஹிருதய சபையை உறுதிப்படுத்தவும் அனைத்துலகிலும் பரப்பவும் பிரயாசைப்பட்டார். அவர் நினைத்தபடி இச்சபையில் திரளான ஜனங்கள் சேர்ந்து பெயர் எழுதி கொடுத்து தேவ தாயாருடைய திரு இதயத்துக்குரிய வணக்கம் செலுத்தி பாவிகள் மனம் திரும்புவதற்காக வேண்டிக் கொண்டு வருகிறார்கள். இந்த வேண்டுதலுக்கு இறங்கின சர்வ ஜீவ தயாபர சர்வேசனுடைய அனுகிரகத்தினாலும் தேவ மாதாவுடைய உதவியினாலும் கணக்கற்ற பாவிகள் மனம் திரும்பி நல்லவர்களானார்கள். ஆகையால் இந்த சபைக்கு பெரும் கீர்த்தியும் மகிமையும் கிடைத்ததுமன்றி நாடெங்கும் இச்சபையை சேர்ந்த மற்ற அநேகம் கிளை சபைகள் நிறுவப்பட்டன.
இச்சபையில் சேர்ந்த அநேக லட்சம் ஜனங்கள் தேவமாதாவின் மாசில்லாத திருஹிருதயத்தை வணங்கி வருவதுமன்றி பாவிகள் எல்லோரும் மனம் திரும்பும்படியாக மிகுந்த பக்தியுடன் வேண்டிக் கொள்கிறார்கள். திருச்சபைக்கு அஸ்திவாரமும் தலைவருமாகிய பாப்பானவர் இந்த பரிசுத்த ஹிருதய சபை வழியாக சர்வேஸ்வரன் அளித்த ஞான நன்மைகளை அறிந்து இந்த சபையின் சட்ட திட்டங்களை எல்லாம் சரியென்று அங்கீகரித்து இந்த சபையில் சகல கிறிஸ்துவர்களும் சேரும்படியாக புத்தி சொல்லி இந்த சபையாருக்கு அநேக பலன்களை வழங்கினார். இந்த சபையின் மூலமாக பரமநாயகி செய்த அதிசயமான அற்புதங்களையும் பெரிய பாவிகளை மனம் திருப்பின வரலாறுகளையும் நோயாளிகளுக்கு அற்புதமாய் அளித்த ஆரோக்கியங்களையும் கஷ்டி துன்பப்படுபவர்களுக்கு வரவித்த ஆறுதலையும் தேவதாய் செய்த மற்றும் அநேக உதவிகளையும் இங்கு எடுத்து கூறுவது சுலபமல்ல. ஆகையால் கிறிஸ்தவர்களே, நீங்கள் எல்லோரும் இந்த உத்தம சபையில் சேர்ந்து மீட்பு பெற உங்களால் இயன்ற அளவு பாவிகளை மனந்திருப்ப பிரயாசப்பட கடவீர்கள். இயேசுவின் இரத்தம் ஜெயம். மரியே வாழ்க. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன்.